விஜய் தொலைக்காட்சியில் ஹிட்டாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு தொடர் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். ஸ்டாலின், சுஜிதா இருவரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வெங்கட், குமரன், சரவண விக்ரம், ஹேமா, சித்ரா, காவியா, லாவண்யா, தீபிகா என பலர் நடிக்க இந்த தொடர் ஐந்து வருடங்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. சமீபத்தில் தான் இந்த தொடரும் முடிவுக்கு வந்தது. ஆனால் அதே வேகத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்ற பெயரிலேயே புதிய சீசன் புதிய கதையுடன் தொடங்கியது. அப்பா மகன்களை மையமாக கொண்டு உருவாகியுள்ள இந்த தொடர் நல்ல ரீச் பெற்று ஒளிபரப்பாகி வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் தனம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் நடிகை சுஜிதா. இந்த தனம் கதாபாத்திரம் மூலம் மக்களின் பேராதரவை பெற்று தெலுங்கிலும் தொடர்களில் நடித்து வருகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிவடைய இப்பொழுது அவர் புதிய தொடர் ஒன்றில் கமிட் ஆகியுள்ளார். கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் கௌரி என்ற தொடரில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.